எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு புளி தண்ணி, ரெண்டு முழு தக்காளி, சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஒரு நறுக்குன தக்காளி, மூணு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் காய்கறி வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் மிளகு, பூண்டு. இது ரொம்ப முக்கியம், இதில் இடித்து சேர்த்துக்கணும். இது ரெண்டும் தான் குழம்புக்கு நல்ல மணத்தை கொடுக்கும். அதுக்காக இது ரெண்டையும் நல்லா இடித்து சேர்த்துக்கணும். கருவாடு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியில் இந்த ரெண்டு தக்காளியையும் நான் கரைச்சி விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் எப்போதும் போல் புளி தண்ணி மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இது நான் டேஸ்ட்டுக்காக நான் இப்படி கொஞ்சம் கரைச்சி சேர்த்துக்குவேன் தக்காளியை. இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டியும் வெந்தயம் ரொம்ப சவந்துடும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிளகையும் பூண்டையும் நம்ம அரையும் குறையுமா இடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து குழம்புக்கு நல்ல மணத்தை கொடுக்கும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இதை இப்படி அரையும் குறையுமா இடிச்சுக்கணும். பூண்டையும் நல்லா அரையும் குறையுமா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இதில் முதல்ல பாதி கொஞ்சம், மிச்சதை கடைசியாக கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. வெங்க வெந்தயம் செவந்தோன்னே அதுக்கப்புறம் அந்த மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், ஒரு நறுக்குன தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா செவக்க வத வதக்குங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து நான் அந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதோன்னு இதை நான் சேர்க்குறேன். அந்த வாசனை அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிருக்கேன். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு குழம்பு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இதில் வந்து மல்லி, மிளகாய், சோம்பு, சீரகம் எல்லாமே கலந்த தூள் இது. தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நல்லா குழம்ப நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் நான் வந்து இந்த முருங்கைக்காவையும் கத்திரிக்காவையும் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து சொரைக்காய், அவரைக்காய், மொச்சக்கொட்டை இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்புக்கு. அதுவும் மொச்சக்கொட்டையெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கருவாட்டு குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். என்கிட்ட முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் இருந்தனால நான் அதை மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் ஒரு கொதி வந்துடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் நான் கருவாடு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் ஹார்டான கருவாடுங்கிறனால நான் ஒரு கொதி வந்தோடனே சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் நீங்கள் கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இது வேகணுங்கிறதுக்காக நான் முன்னாடியே கருவாடை சேர்த்துட்டேன். இப்போ இந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த மிளகு பூண்டு இடித்ததை நான் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசம் கொடுக்கும் இது குழம்புக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அரையும் குறையுமா இடித்து வச்சுட்டு முன்னாடியும் அப்புறமும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு அது எண்ணெயெல்லாம் கக்கி நல்லா நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இது கூட நான் ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு மூடி வச்சோன்னே பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.